ஹலோ காய்ஸ், நான் உங்கள் பிரேம். சிவனோட வரத்தால் பேயா மாறின ஒரு பெண். காரைக்காலில் புண்ணியவதி ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்து சிவபக்தியாக இருக்காங்க. இவங்க கல்யாண வயசு வரும்போது பரமதத்தன் என்ற வணிகரை இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க பண்ண அற்புதத்தை பார்த்து இவங்களை விட்டு விலக ஆரம்பித்தார். சில வருஷம் கழித்து மதுரையில் பரமதத்தனை அவங்க பார்த்தாங்க. நான் பரமதத்தன் மதுரையில் இன்னொரு ஒரு திருமணம் செஞ்சுக்கின்னு ஒரு குழந்தையும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க குழந்தைக்கு புண்ணியவதி பேர் தான் இருந்தது. நான் என்ன தப்பு பண்ணேன்னு புண்ணியவதி கேட்டாங்க. அப்போ பரமதத்தன் என்ன சொன்னார்னா, என்னை பார்த்தா தெய்வ பிறவி மாதிரி இருக்குது, உன் கூட வாழ்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னார். சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த புண்ணியவதி காலில் விழுந்து ஆசீர்வாதமும் கேட்டார். மனமுடைஞ்ச புண்ணியவதி சிவனை நோக்கி வேண்ட தொடங்கினாங்க. எனக்கு கணவனே இல்லாத போது இந்த உடம்பும் இந்த அழகும் எனக்கு வானான்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டினாங்க. அதை கேட்ட சிவன் அந்த வரத்தை கொடுத்தாங்க. கைலாயத்துக்கு பாத யாத்திரை நடந்து போக முடிவு செஞ்சவங்க தலைகீழவா கையில் நடந்து போனாங்க. அவங்க பக்தியால் நடந்து போனதை பார்த்து சிவன் அம்மான்னு அழைச்சாங்க. இவங்க தான் காரைக்கால் அம்மையார். 63 நாயன்மார்களை இவங்களும் ஒருத்தங்க.